நில்லாதவற்றை நிலையின என்று உணரும் புல்லறிவாண்மை கடை. கூத்தாட்டு அவை குளித்து அற்றே பெருஞ் செல்வம் போக்கும் அறிவிழிந்து அற்று. தற்கா இயல்பிற்றுச் செல்வம் அதுபெற்றால் அற்கு ஆங்கே செயல். நாலென ஒன்றுபோல் காட்டி உயிரீறும் வாணாது உணர்வார் பெறின். நாச்செற்று இக்குள்மேல் வாராமுன் நல்லினை மேற்சென்று செயப்படும். தமிழா தமிழ் பேசு புலன நடத்தும் குறள் பேசும் குரல் நிகழ்வின் நிரந்தர நடுவர் திருமதி ஓ அமுதா முருகையன் அம்மா அவர்களுக்கும், கண்காணிப்பு நடுவர்களாக வீற்றிருக்கும் திருமிகு திருமிகு விக்டர் ஆரஞ்சு ஜான்சன் ஐயா அவர்களுக்கும், உயர் திரு எஸ்ஆர்கே ஜாஃபர் சாதிக் ஐயா அவர்களுக்கும், என்னுடன் பயணிக்கும் இனிமையான தமிழ் உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவது திண்டுக்கல் முனைவர் ஆ சுசீலா மேரி. நன்றி, வணக்கம்.